ஈரோடு மாவட்டம் செல்லாண்டபாளையம். இந்த பகுதியில் பாறை அமைப்பு வடக்கு 35 டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இருக்குது. ஏறக்குறைய அதுக்கு பெர்பெண்டிகுலராக ஆய்வு பணி நடந்து கொண்டு இருக்கிறது. தண்ணீர் இருக்குது இல்லை, இருந்தால் எத்தனை அடி ஆழத்தில் எவ்வளோ தண்ணீர் கிடைக்கும், அதை அறிவதற்கு தான் இந்த
லேண்ட்ஸ்கேப் அருமையாக இருக்குது.
நிலத்தடிநீர் ஆய்வு பணி.
So two different type of rock இருக்குது உங்கள் இடத்துல. இது ஃபுல்லாக குவார்ட்சைட்னு சொல்லுவோம்.
ம்.
அங்கிட்டு இருக்கிறது கிரானைட்டிக் நைஸ். நிலத்தடி நீர் வளம் வந்தால் அதிகமாக இருக்கும், போர் சில்ட் ஆகும். சில்ட்டுனா என்னது?
ம்.
இடிஞ்சு விழும்.
இல்லைங்க. அந்த ஊர்லேருந்து அப்படியே இது வரைக்கும் அந்த மொத்த பகுதி அங்கே.
தண்ணி இங்கே இந்த மேடு அப்படியே மேடாகிட்டே போகுது பாருங்கள்.
ஆமாங்க.
எங்கே ரொம்ப மேடாக இருக்கோ அது வந்து குவார்ட்சைட்டு ரெட்ஜியாக இருக்கும்.
ம். ம்.
அங்கே தண்ணி அதிகமாக இருக்கும். அந்த மேட்டுக்கு வடக்கு தண்ணி அதிகமாக இருக்கும். ஏன்னா அதனுடைய டிப்பிங் சைடு அங்கே இருக்குது.
ம்.
அந்த டேங்க் இருக்குல்ல, அதான் அந்த ரெட்ஜியாக இருக்கும் போலப்படுது.
ஆமாங்க.
அந்த ஜேசிபி ஓடுது பாருங்கள்,
ம். ம். அதுக்கடுத்துல ஒன்று இறக்குங்க.
அங்கே இறக்கம். ஸோ அந்த டிப்பிங் சைடுன்னு சொல்லுவோம். அந்த சைடு யாரும் போர் போட்டு நிறைய தண்ணி இருக்கா?
இல்லை, நம்ம ஒன்றும் யாரும் வரைக்கும் போரே போடல.
விசாரிக்கல என்ன போடலையா?
இல்லை, போரே இது வரைக்கும் அங்கே இல்லை. எல்லாம் வெறும் காடு தான்.
இங்கே கேசிங் பைப்பு எல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்க வேண்டியிருக்கும். தண்ணி வந்தால் நிறைய வரும்.
இரண்டாவது ஸ்கேன் நடந்து கொண்டு இருக்கிறது. முதல் ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ரெண்டு இடம் அடையாளம் வந்துச்சு. அதில் பெஸ்ட் இடத்த தேர்வு செய்து அடையாளம் செஞ்சுருக்கோம். அது போர்வெல் பாயிண்ட் தான் அது. ரெண்டாவது ஸ்கேன்லேயும் ஒரு சுமாரான பாயிண்ட் அடையாளம் இருக்குது. இது மூணாவது ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த பகுதியில் உள்ள பாறை அமைப்பு வடக்கு 30-35 டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இருக்குது.
ஸோ இங்கே பாறை அமைப்பு நார்த்து 30 டிகிரி வெஸ்ட்டுங்கிற கோணத்தில் இருக்குது. பாறை உட்சரிவு வடகிழக்கு நோக்கி இருக்குது. இதான கிழக்கு வடக்கு, கரெக்டாக வடகிழக்கு நோக்கி உட்சரிவு.
இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. ஒரு இடம் ரெண்டு இடம் அடையாளம், அதில் பெஸ்ட்டாக ஒரு இடத்த அடையாளம் வச்சுருக்கோம். இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இதுலேயும் ஒரு இடம் அடையாளம் இருக்குது. இது மூணாவது ஸ்கேன் அடையாளம் ரொம்ப ரொம்ப சுமார். இது நாலாவது ஸ்கேன் அடையாளம் பெஸ்ட்டாக இருக்குது. இதுதான் இருக்கிறதுலே பெஸ்ட்டு. இது ஐந்தாவது ஸ்கேன், அந்த நாலாவது ஸ்கேனுடைய தொடர்ச்சி. இது ஆறாவது ஸ்கேன், இதுலேயும் ஒரு பாயிண்ட் அடையாளம் இருக்குது. நாலாவது ஸ்கேன் மற்றும் இரண்டாவது ஸ்கேன் 4, 2, 3 மற்றும் ஆறாவது ஸ்கேன் அடையாளங்கள் பெஸ்ட்டாக இருக்குது.